சிறப்பு.
உயிர் உள்ளவரை தமிழே நீயே எனக்கு இறை என்று அன்னை தமிழை வணங்கி இதோ இங்கு தெருமுனை பிரச்சார கூட்டத்தை மிக சிறப்பாக உங்கள் தொண்டர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள், முன்னோடிகள் அத்துணை பேரோடு இங்கு குழுமி இருக்கக்கூடிய பொதுமக்களையும் வணங்கி உரையினுள்ளே நுழைகிறேன். இன்று இருக்கக்கூடிய ஒன்றிய அரசிலே இப்படியாக கூட்டங்களை கூட்டி வந்து உங்களுக்கான சட்ட அறிவையும் இந்த மண்ணுக்கான உரிமையையும் பழங்குடியினர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரே கழகம் இந்த இந்தியாவில் திராவிட முன்னே மக்கள் நான் முதல்வன் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதை நிறைந்த தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு சொல்லோடு அவர்கள் வளர வேண்டும் என்று சொல்லி நான் முதல்வன் திட்டத்திலே இந்த மண்ணில் கொண்டு வந்தவர் நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் நாய் சொல்லுது. இது பணக்காரர்களின் பாதத்தை கழுவக்கூடிய ஆட்சி கிடை, கண்ணீரை துடைக்கக்கூடிய ஆட்சி என்று நான் முதல்வன் திட்டம் என்பது உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது. எங்க இன்னைக்கு சொல்ல போனா இன்னைக்கு இந்த தமிழகத்துல ஒரு பெண்ணிற்கும் அவர் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய உரையாடல் பார்த்து அப்பா கேட்கிறாரு, என்ன தெரியுமா, எங்கன்னு உனக்கு என்ன கண்ணு ஆசை? இதோ அந்த குழந்தை சொல்லுதுங்க, அப்பா எனக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பா. அப்படியா கண்ணு, இதோ அந்த பெரிய பெரிய படிப்பு படிக்க வைக்க அப்பங்கிட்ட காசு இல்ல கண்ணு. அப்பா நீ ஏன்பா கவலைப்படுற, நம்ம முதல்வர் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்திருக்காரு, நான் இதுல டெஸ்ட் எழுதி பாஸ் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, யூபிஎஸ்சி தேர்வுக்கு எனக்கு ஹாஸ்டலோட எல்லாமே ஃப்ரீப்பா. இதோ இதுக்கு முன்னாடி கூட யூபிஎஸ்சி நான் முதல்வன் திட்டத்திலே பயிற்சி பெற்ற ஐம்பது பேர் இந்த தமிழகத்திலே யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று மத்திய அரசாங்க வேலையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அனைவரும் அரசு பள்ளியில் படித்தவர்கள், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றவர்கள், ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இது வாய்ப்பிருக்கிறது, எனக்கும் அது வாய்க்கும், நாளை நானும் மிகப்பெரிய ஐஏஎஸ் ஒரு பெண் சொல்லுகிறார். அந்த தந்தை திருப்பி கேட்கிறாங்க, உன் தங்கச்சிக்கு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசையாமே, என்னம்மா பண்றதுன்னு கேக்குறப்போ, அதற்கும் பதினோராம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற போதே பள்ளிகளிலே ஜேஇஇ தேர்வுக்கான பயிற்சிகள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும். அதன் கீழே படித்து தேர்ச்சி பெற்றால் நீங்கள் ஏழையின் குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாக திருச்சி ஐஐடி, பாம்பே ஐஐடி என்று பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே உங்கள் பிள்ளைகளை சேர்க்க முடியும். இது உண்மையாக நிகழ்ந்த விஷயங்க. மலைவாழ் மக்கள் மலையில ஏதோ ஒரு குடிசையில சொந்த வீடு இல்லாம இருந்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணு இந்த தொடர்ந்து நான் முதல்வன் திட்டத்தில் ஜேஇஇக்காக ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இன்னைக்கு நம்முடைய முதல்வர் கையால புதுசா வீடு அந்த குழந்தைக்கு பரிசா கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, நான் முதல்வன் திட்டம் என்பது உங்கள் பிள்ளைகளை கண்டிப்பாக உயர்த்தும். அதற்காக இப்படிப்பட்ட முதல்வரை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தியாக வேண்டும் என்று நான் பேசுகிறேன். இதோ இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய பிள்ளைகள் பேசுகிறார். ஒரு குடிகாரனின் மனைவியை பார்த்து பாரதி இப்படியாக பேசுகிறார். ஏ பெண்ணே, உன் கணவன் குடிக்கிறானா? உன் கணவன் குடிக்கிறானா? அவனிடம் பேசாதே. சரி, அவனுக்காக சமைக்காதே. சரி, சமைக்கல. மூன்றாவது மூன்றாவது குடித்து விட்டு வந்து அடித்தால் திரும்ப அடி. பயமா இருக்கா? பயப்படாத, திரும்ப அடி. உன்னை வீட்டை விட்டு வெளியே போ என்று சொன்னால் போகாதே. என்னங்க பண்றது போகாம? வராண்டாவில் படுத்துக்கொள், இது என்னுடைய வீடு என்று போராடு அப்படின்னு பாரதி சொன்னார். அப்போ இன்றைக்கு நம்முடைய முதல்வர் பெண்களின் பெயரிலே பட்டா பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு விழுக்காடு செலவினங்கள் குறையும் என்பதற்காக இந்த தமிழ்நாட்டிலே பெண்களாகிய உங்களின் பெயரில் தான் பல பட்டாக்கள் பத்திரப்பதிவு செய்யப்படுகிறது. இதோ உங்களுக்கான காலமாக இந்த காலத்தை இலகுவாக மாற்றி தந்திருக்கிறார் நம்முடைய முதல்வர். அப்படிப்பட்ட முதல்வரை, இந்த வாய்ப்புகள் கொடுத்த முதல்வரை உங்களின் அடுத்த தலைமுறைக்கு பிணைத்து விடுவது என்பது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. அதற்காக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் காத்திருக்கிறது.